ஸ்டேஜ் வாட் அவர் இன்னைக்கு நான் எதுவும் கெட்ட வார்த்தை பேசல ஒரு கொம்பு அறுத்து எடுத்துட்டாங்க அதனால ஒரே ஒரு கொம்பு தான் இருக்கு ஆக்சுவலாக நான் வரக்கூடாதுன்னு நினச்சேன் ஒரு ஒன் இயர் ஐ ஒன்ட் டு டேக் அ சபேட்டிக்கல் லீவ் ஆன் த ஸ்டேஜ் ஃப்ரம் த ஸ்டேஜ் ஆர் வாட் அவர் ஃபக் இட் இஸ் பட் ஆனால் மூணு பேருக்காக இந்த மேடையில் வர வேண்டியிருந்துச்சு ஒன்று வந்து நான் ஒரு படம் ஒர்க் பண்ணேன் அகுரம் சாரோட ஈ நெவர் பிஹேவ்ட் அஸ் அ ப்ரொடியூசர் ஹி பிஹேவ்டு அஸ் மை ஃபாதர் ஆக்சுவலி இ லவ் மை ஃபிலிம் இ லவ் எவ்வரி ப்ராசஸ் ஆஃப் மை ஃபிலிம் மேக்கிங் அந்த படம் பெருசாக அவருக்கு வந்து பிரேக் ஈவன் தான் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன் பட் இன்னும் சொல்லுவார் என்னுடைய கம்பெனியில் எடுத்த பெஸ்ட்டு படம்னு சொல்லுவார் ஸோ அவருடைய அன்புக்காக இந்த படம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் அவருக்கு அவர் வந்து ஒரு மிடாஸ் டச் மாதிரி வாட் அவர் ஹி டச்சஸ் இட் வில் பி அ ஹிட் ஃபிலிம் அந்த மிடாஸ் டச்சிலேருந்து இருந்து ரெண்டு குழந்தைகளை பெற்றெடுத்திருக்காரு ரொம்ப எக்ஸ்ட்ரானரி சில்ட்ரன் எனக்கு தெரிஞ்சு இந்த ஏஜில் இந்த ரெண்டு குழந்தைங்க ஒர்க் பண்ணுற மாதிரி கிட்டத்தட்ட எவ்ரிடே தே கம் டு தி ஸ்பாட்டு வந்து பார்த்து ஒரு எயிட் ஹவர்ஸ் உட்காந்து என்ன நடக்குதுன்றத தெரிஞ்சுக்கிட்டு த அப் சப்போர்ட் டே கேவ் ஃபார் த என்கரேஜ்மெண்ட்டு த்ரு அஸ்வத் இல்லை எல்லாேருக்குமே ஃபென்டாப்ளஸ் அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் இந்த வாழ்த்துக்கள் அப்பா உங்கள்கிட்ட கூட்டு போயிருக்காரு நிச்சயமாக நீங்கள் நல்ல படங்கள் இருப்பீங்க என்னுடைய மனதார்ந்த வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் வந்து பிரதீப் டே கடைசியில் வரேன்டா உனக்கு பிரதீப் வந்து ஒரு ஒரு ப்ரூஸ்லியம் ஆக்சுவலாக இன்னும் அவன் எதுவும் ஃபைட் படம் பண்ணலை ஒரு வேளை என்கிட்ட பண்ணாலும் பண்ணுவான்னு நினைக்கிறேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சினிமாவில் வந்து ஒரு யங் ஸ்டாரை நான் பார்த்தேன் ஆக்சுவலாக ஒரு பிரைட்டஸ்ட் ஸ்டார் ஆக்சுவலி அது வந்து லக்கோலையோ யார் பின்னால் இருந்து புஷ் பண்ணியோ அப்படிலாம் வரல இ ஸ்வெட் இஸ் ஆஸ் அப் ஆக்சுவலி ஈ கேம் அவுட் வித் அண்ட் நெக்ஸ்ட் படம் பிக்கெஸ்ட் பிக் பேங் அதுக்கப்புறம் ஆக்டராக அந்த படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிபிளாக நான் பார்க்குறேன் நான் அவன் அவனுக்கு நான் தான் ஆன்டகானிஸ்ட் நான் தான் வில்லன் இந்த படத்தில் அவனுக்கு நான் நல்ல வில்லன் ஆக்சுவலாக ஸோ அவன் எனக்கும் அவனுக்கும் நாங்கள் நிறைய சீன்ஸ் வரும்போது நாங்கள் இன்ட்ராக்ட் பண்ணி பேசுவோம் இஸ் மோஸ்ட் டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட் அவன் ஆக்சுவலாக ஒரு வெரி டேரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆர்டிஸ்ட் இன்றைக்கி இருக்க நிறைய ஆக்டர்ஸ் அந்த மாதிரி கிடையாது ஒரு கிளாப் பண்ணுவோமா நான் ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன் ஒரு டேரக்டராக எனக்கு தெரியும் நாட் தேட் மெனி பீப்புள் ஆர் வெரி டேரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆக்டர்ஸ் ஒரு நாலு பணம் வந்தோடனே ஈகோ வந்துடும் அப்புறம் ரசிகர் மன்ற தலைவர்கள் பாலெல்லாம் ஊற்றுவாங்க அதுக்கப்புறம் உயரமே ஆகாமல் ரெண்டு அடி வளர்ந்துருவாங்க அதுக்கப்புறம் வந்து நுனிநாக்கு ஆங்கிலம் அப்புறம் இரநூறு பேர் பின்னாடி வருவாங்க எதுக்கு வராங்கன்னு தெரில தென் தி ஃபர்க் ஆக்சுவலி பட் ஆன் த ஸ்பாட்டில் மோஸ்ட்டு ஹம்பிளஸ்ட்டு ஆக்டராக நான் வந்து நான் உன்னை பார்த்தேன் என் தம்பி இருக்கான் விஜய் சேதுபதி அது இந்த இடத்துல பேசக்கூடாது நான் ட்ரெயினில் பேசிக்கிறேன் ஸோ ரொம்ப ரொம்ப ஹம்பிளா இப்போ வேறு யாராவது பெரிய வேலை சொன்னால் சொல்லுவாங்க உன்னை அடுத்த படத்துக்கு ஐஸ் வைக்கிறதுக்காக பேசுகிறாங்கண்ணே ஒரு வெங்காயமே வேணாம் டே பிரதீப் எனக்கு படம்லாம் கொடுக்க வேணானே ஒரு கேரக்டரை ஆக்டர் ப்ரிப்பேர்ஸ் அப்படின்பாரு ஸ்டானி அதை படிச்சுருக்கானு தெரில நான் படிச்சிருக்கேன் பட் ஆனால் அவன் வந்து வெரி ஃபியூ புக்ஸ் ஹி ஹஸ் ரெட் ஆன் ஃபில் மேக்கிங் லைக் சேவ் த கேட் அந்த மாதிரி ரெண்டு மூணு இல்லை ஸோ ஹீ இஸ் ஸோ மெட்டிகுலர் சப்போர்ட் இஸ் கேரக்டர் அவன் டயலாக்கு இட் வாஸ் வெரி அஸ்டவுண்டிங் டு பீ வித் ஆக்சுவலி எனக்கு இந்த ஒரு சின்ன ஏஜில் இவ்வளோ ரசிகர்களை வந்து அவன் எப்படி நான் நிறைய அவனை பற்றி அஸ்டன்ஸ் எங்கள் அஸ்டன்ஸ்லாம் பேசியிருக்கேன் ஆக்சுவலாக நான் சொல்லும்போது அஸ்டன்ஸ் நம்ப மாட்டாங்க அஸ்டன்ஸ் ஏன்னா அஸ்டன்ஸ் என்னையோட திரும்ப பிடிச்சவங்க அவன் இல்லைடா அவன் ரொம்ப பிரைட் ஃபெலோடா அவனுக்கு ரொம்ப இருந்தேன் சார் என்ன சார் சொல்கிறான் என்ன பெரிய வெங்காயமா சார் நினைப்பாங்க இல்லைடா வெங்காயம் தான் அவன் அவன் வந்து அவனுடைய டெடிக்கேஷன் நான் பார்த்தன்டா அப்புறம் ஒரு ஒரு குசாட்டிக் சென்சிபிலிட்டி அவன்கிட்ட இருக்குது ஒரு சென்சிபிலிட்டி ஒரு மாதிரி சென்சிபிலிட்டிடாது அது வந்து அவன் டெவலப் பண்ணியிருக்கான் ஐ திங்க் இஸ் கோயிங் டு ஸ்கேல் ஹைட்ஸ் அவங்க கூட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப ப்ரவுடாக ஃபீல் பண்ணுறேன் அதுக்கப்புறம் தம்பியோட ஒரு நாள் அவன் கூட ஒர்க் பண்ணேன் ஸோ ஐ திங்க் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம் நிறையா ஆஸ் அன் ஆக்டரா சூப்பா பியூட்டிஃபுல்டா லவ் யூ உனக்கு நீ இரநூறு வருஷம் வாழணும் நீ ரொம்ப நல்ல பையனுக்கு இதே மாதிரி இருறா இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் ஆனாலும் இப்படி இருடா உனக்கு வெற்றிகள் வந்து கூமிச்சிக்கிட்டே இருக்கும் உனக்கு ஆக்சுவலாக ஐ நோ தட் யூ அ வெரி குட் ஹார்ட் தட் ஃபீல் ஆக்சுவல் ஐ நோ தட் இட்ஸ் வெரி வெரி ரேர் அண்ட் சினிமா யூ ஐட் அண்டர்ஸ்டாண்ட் அ நர்ச்சு தென் அஸ்வத் அஸ்வத் வந்து வெரி டெரிபிள் டேரக்டர் டு ஒர்க் வித் ஆக்சுவலி ஏன்னா அஸ்வத் வந்து ரெண்டு விதமாக அட்வஸ் அஸ்வத் வந்து எப்படி வந்து ஸ்பாட்டில் இருக்கும்போது ரொம்ப டிக்டோட்டரியில் இருப்பான் அதாவது வந்து ஒரு டயலாக் பேசும்போது கூட கூட நானும் பிரதீப் நாங்கள் கேள்வி பண்ணிப்போம் பிரதீப் லைட்டை மிஸ் பண்ணுவோம் உடனே வந்து இல்லை அப்படி பேசக்கூடாது இப்படி பேசி இந்த வார்த்தையை இங்கே பேசு அப்படிமா அப்புறம் நடக்கும்போது ஒரு ஸ்டெப் விட்டு ரெண்டு ஸ்டெப் இப்படி போகக்கூடாது ஒரே ஸ்டெப் தான் அப்படிமா அதை நாங்கள் ரெண்டு சிரிச்சிப்போம் ஆக்சுவலாக பட் நாங்கள் ரெண்டு பேரும் டேரக்டர்ஸ் எங்களுக்கு தெரியும் நாங்கள் இருக்கும்போது நாங்கள் அப்படி தான் இருப்போம் ஸோ ஒரு டேரக்டர் அப்படி தான் இருப்போம் நடிகனாக இருக்கும்போது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது டேரக்டர் இருக்கும்போது அந்த ப்ராசஸ் வந்து வி நாட் என்ஜாய் பட் வி ஹவ் டு அண்டர்ஸ்டாண்ட் எக்ஷுவலி ஸோ சச் அ ஹார்ட் ஒர்க்கிங் வெரி ஸ்மார்ட்டஸ்டு கை ரொம்ப சிம்பிளாக அந்த படம் ஹிட் ஆகும் படம் பெரிய ரொம்ப எகிரி குச்செல்லாம் அப்படிலாம் பண்ணணும் இல்லை ரொம்ப சாதாரணமாக அந்த படம் ஹிட் ஆகும் ஏன்னா இந்த படத்தில் ஒரு அழகான மாரல் சொல்லியிருக்கான் ஒரு மாரல் அதாவது இந்த காலத்தில் இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய இந்த காலத்து இளைஞர்களுக்கு சொல் எப்படி சொல்லணுமோ அந்த மெத்தடில் ஒரு மாரல் சொல்லியிருக்கான் ஸோ இட்ஸ் எ ஸ்டோரி இட் இஸ் நாட் அ சிம்பிள் ஸ்டோரி இட் இஸ் அ டீப்லி இன்கிரைன்ட் இன் மொராலிட்டி எனக்கு அதனால தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு ஒரு காலேஜ் பையன் வாழ்க்கையில் எப்படி இருக்கணும் அப்படின்றத அவன் அனுபவத்தை வச்சு வீவ் பண்ணி சொல்லியிருக்கான் ஸோ இட் இஸ் அ வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஃபிலிம் சொன்ன விதம் வந்து ரொம்ப ஹாப்பியாக என்னே மாதிரி சீரியஸாக சொல்ல மாட்டான் எனக்கு வந்து இப்போ நான் வந்து ஒரு லஞ்ச் சாப்பிட்டேன்னா அட்லீஸ்ட் ஒரு தலையாவது அந்த லஞ்ச் பாக்ஸில் மேலே இருக்கணும் இல்லைன்னா லன்ச் சாப்பிட்ட மாதிரி இருக்காது பட் அவன் ரொம்ப கூலாக நிறைய பெண்கள்லாம் வச்சு ரொம்ப ஹாப்பியாக சொல்லியிருக்கான் இட்ஸ் எ மெத்தடாலஜி டிஃப்ரெண்ட் மெத்தடலஜி பட் இஸ் எ வெரி வெரி மெட்டிகுலஸ் டைரக்டர் டைரக்ட் பண்ணும்போது நிறைய டேக்ஸ் வாங்குவான் அதுதான் ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் டப்பிங்கில் போய்ட்டு அப்பா ஃப்ரீயாக போனேன்னா டேரக்ஷனோட டப்பிங்கில் நிறையா டேக் எடுத்தான் நான் வந்து ஒரு நாலு டிஸ்பிளேஸ்மெண்ட்டு ஒரு நிறைய ஊர்கள் காரைக்குடி திண்டுக்கல் மதுரை மெட்ராஸு யூரோப்லாம் நிறையா போயிட்டு வந்திருக்கேனா ஆனால் அவன் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லிக் கொடுப்பான் சார் இங்கே வாங்க அப்படின்றத இங்கே வாங்கன்னு சொல்லுங்கள் நான் சொல்லுவேன் இங்கே வாங்க இல்லை சார் அப்படி சொல்லக்கூடாது இங்கே வாங்க அப்படின்னு சொல்லுங்கள் சார் எனக்கு ஒன்றும் டிஃப்ரென்ஸே புரியாது கடைசியில் அவன் சொல்ல சொல்ல நான் திருப்பி திரும்ப பீட் பண்ணி அவன் சொன்ன மாதிரி இங்கே வாங்க அப்படின்னு பேங்க்ஸ்லாம் அந்தளவு மெட்டிகுலர் இது ஏன் சொல்ல வரேன்னா சி தீஸ் ஆர் ஆல் ஸ்ட்ரென்த்ஸு இதை ஏன் நான் ஹைலைட் பண்ணி பேசுனா தீஸ் ஆர் ஆல் ஸ்ட்ரென்த்து நீ கடைசி வரைக்கும் அப்படி தான் இருக்கணும் யூ கோயிங் டு ஸ்கேல் ஹைட்ஸ் அகே பட் என்னென்னா நான் என்ன சொல்லணும்னா அடுத்து வந்து அடுத்து உடனே இன்னொரு ஜாக் பாட் அடிச்சிட்ட சிம்புக்கு படம் பண்ணிட்டேன் மை அட்வைஸ் ஏன்னா ஏன் சொல்கிறேன் அட்வைஸ் சொன்னேன்னா என்னுடைய நிறைய லெக்சர்ஸ் வந்திருக்கான் அது வந்து ரொம்ப ஹம்பளாகிட்ட சொல்லியிருக்கான் உங்கள் இன்டர்வியூஸு உங்களுடைய லெக்சர்ஸ் எல்லாம் நான் கண்டினியூஸாக வந்து பார்ப்பேன் சார் பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸாக சொன்னால் நான் என்ன பண்ண சொல்கிறேன்னா இப்போ யூ ஆர் எ வெரி வெரி டேலண்டட் மேன் த ஸ்டோரிஸ் விச் யூ ஆர் டெல்லிங் இஸ் டு நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் ஆனால் ஐ வாண்டியூ டு ஹாவ் அ பிக் லீப் இன் டூ எக்ஸ்ட்ராடரி ஸ்டோரி டெல்லிங் பிக்ஸ் யூ ஹேவ் டு லிவ் அப் டு தட் யூ ஹாவ் அ கிரேட்டர் டேலண்ட் யூ ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் தட் அவனுக்கு ஒரு பெரிய கிளாப்ஸ் கொடுங்க இந்த படம் ஹெட் வெற்றி படம் அடுத்த படமும் வெற்றி படமாக தான் இருக்கும் ரொம்ப சென்சிபிளாக ஒர்க் பண்ணுறான் ரொம்ப சென்சிபிளாக ஒர்க் பண்ணுறான் இது நிறைய அஸ்டன்ட் டேரக்டர் வந்து புரிஞ்சுக்கணும் அவன் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் மேக்கராக இருந்து ஒரு என்ஜினியரிங் படிச்சிட்டு கிராஜுவேட் படிச்சு வந்து சினிமா மேலே பேஷனாக இருந்துட்டு ரொம்ப அழகாக எப்படி கதை சொல்லணுன்னு சொல்லியிருக்கான் ஆக்சுவலாக நாங்கள் ஒரு கேள்வி கேட்கும்போது அதுக்கு வந்து ஆறு பதில் வச்சிருக்கோம் ஒவ்வொரு கேள்விக்கு ஸோ இட் இஸ் ஸோ பியூட்டிஃபுல் டு ஒர்க் வித் இம் வேறு என்ன பேசுகிறது கான்ட்ரவர்ஸிலாம் பேசுறதுக்கு எனக்கு டைமும் இல்லை நான் சீக்கிரமாக போகிறேன் பேட் பேர்ல்னு ஒரு படம் வரவே இல்லை அதை வந்து அமைக்கி அமைக்கிட்டோம் அதுக்கு பல காரணம் சொல்லிட்டோம் அந்த பேட் கேர்ள் எடுத்தது ஒரு பெண் அது பல காரணங்கள் இருக்கலாம் அதுக்கு போராட வேண்டிய காரணம் அதுக்கு வந்து எல்லாமே சொல்லலாம் ஆனால் ஒரு பெண் எடுக்கப்பட்ட ஒரு படத்தை வெளியே வரவிடாமல் ட்ரைலர் வந்ததினால அந்த படத்தை கீழே போட்டு அமுக்கிறது வந்து இட் இஸ் ஸோ அண்ட் இட் இஸ் ஸோ அன்ஃபேர் இங்கே நம்ம ஒரு நல்ல படத்துக்காக உட்காந்து ஜாலியான படத்துக்கு எல்லோரும் கைத்தட்டுறோம் ஒரு பெண் உள்ளே உட்காந்து கலங்கிக்கிட்டே உட்காந்துருக்கா எனக்கு அது மனசாட்சி உறுத்துது ஸோ ஐ ஜஸ்ட் வாண்ட் டு டாக் அபவுட் இஸ் ஐ வாண்ட் ரெக்கார்ட் இஸ் ஸோ சினிமாவில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து ஈவன் பொலிட்டிஷியனோட பேசி அதை கட் பண்ண வேண்டிய கட் பண்ண வேண்டிய இடத்த கட் பண்ணி சென்சார் பண்ணி அந்த படத்தை திரைக்கு கொண்டாடணும் ஒரு பெண் டேரக்டர் ஆகணும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு நாற்பது வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு ஒரு பெண் டேரக்டர் தான் வரா அந்த பெண் வரணும் அந்த படத்தில் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க ஆனால் எக்ஸ்ட்ராடினரி ஃபில்ம் மேக்கிங் அந்த படத்தில் நான் ட்ரைலரில் பார்த்தேன் ஸோ வி ஹாவ் டு இட் இஸ் நாட் தட் வீ ஷுட் டாக் அகெய்ன்ஸ் பீப்புள் பொலிட்டிஷியன்ஸ் ஆர் சம்திங் அவங்க சொல்கிற நியாயம் இருக்கும் பட் எல்லாருமே கருணையோடு நினைத்து பார்த்து அந்த பெண் குழந்தை ஒரு படத்தை செய்திருக்கிறாள் அந்த படத்தை வெளிவரத்துக்கு நம்ம எல்லாரும் கேட்டுக்கணும் கெஞ்சி கேட்டுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் யூ ஸோ மச் யூ ஸோ மச் சார் ஸோ இட்ஸ் அ கிரேட் ஈவினிங் அவ்வளோதான் ஐம் கெட்டிங் போர்ட் ஐம் லீவிங் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் சார் ஒரே ஒரே ஒரு பர்மிஷனோட ஒரே ஒரு கேள்வி மட்டும் சார்

பெரும் பொறுக்கி இனியே பெரும் பொறுக்கி இன்க்ரீஸ் ஆகினே போதே சார் இவளை நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் என் படத்தில் நான் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது ரொம்ப அழகாக இருந்தாங்கிறக்காக ரிஜெக்ட் பண்ணிட்டேன் ஏன்னா எனக்கு கொஞ்சம் மிட் ரேஞ்சில் வேணும் ரொம்ப டவுன் டு பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி வேணும் அவர் ரொம்ப அழகாக இருந்தா அதனால ரிஜெக்ட் பண்ணேன் சாரி டி யூ அண்டர்ஸ்டாண்ட் மா சே யூ ஒன் மீட் சே இன் இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி ஓகே இட் டஸ் மேட்டர் ஆ யாருன்னு கேட்பாரு

இந்த சினிமாவில் ரொம்ப கம்மி நல்லவங்க இருக்கிற இடத்துல நிறைய கெட்டவங்க இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஏதோ மேனேஜ் பண்ணிக்கிட்டு சீக்கிரமாக சினிமா விட்டு வெளியே போக போகிற ஒரு டேரக்டர் சார் தேங்க்யூ ஸோ மச் இல்லை இல்லை சார் சார் அந்த வார்த்தை எங்களால் கண்டிப்பாக எடுத்து முடியாது சீக்கிரம் கண்டிப்பாக ஒரு பெரிய கைத்தட்டல் சார் இருக்கும் இந்த இடத்துல கொடுக்கணும் அப்படின்றது தேங்க்யூ நன்றி லோட்ஸ் ஆஃப் லவ் டு யூ சார் தேங்க்யூ